சொல்லணும். நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் திராவிட பாரம்பரியத்தில் வந்ததுனால அது மாதிரி மரியாதை பேச மாட்டேன். அவருக்கு ஒரு தகவலை சொல்கிறேன். 1960 திராவிட முன்னேற்ற கழகம் சோதனையில் ஆரம்பப்பட்ட கட்சி தான். 1949 முதல்ல நமக்கு இடையூறு கொடுத்தது மழை தான். இடையூறு கொடுத்து அந்த மழையில் ஆரம்பித்த கட்சி தான் இது. ஆரம்பமே நமக்கு இடையூறு தான். அதில் தான் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம். 1962 திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த முன்னோடிகள் ஒருவரான மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா EVK Sampath அவர்கள் கட்சியை விட்டு போகிறாரு. அப்போவும் திராவிட முன்னேற்ற கழகம் நின்றுக்கிட்டு தான் இருக்கு. அன்னைக்கு அவருடைய மகனையும் பேரனையும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் கூட்டணி சார்பாக ஜெயிக்க வச்சுட்டு வந்திருக்கோம். அடுத்து 1972 மக்கள் தலைவர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே போகிறாரு. அவர் போனதுக்கப்புறம் அவர்கிட்ட இருக்கிற பாதி ஆளுகள் இங்கே வந்து இப்போ நம்ம மேடை அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டெடியாக தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்து 1982 அந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த உள்ள நாவலர் நெடுஞ்செழியன் போகிறாரு. அதுக்கப்புறமா நம்ம கழகம் நின்றுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் 1992 நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட பொதுச் செயலாளர் போகிறாரு. அப்போது நின்றுக்கிட்டா இருக்குது. இன்றைக்கி அவருடைய மகன் புதல்வன் இன்னைக்கு எம்பியா நின்று நம்ம தான் இந்த எல்லாம் கூட்டணியிலேருந்து கூட்டணி தர்மத்தில் நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் யார் என்ன பண்ணாலும் தவெக தலைவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இத்தனை பேர் நாங்கள் போனாலும், எத்தனை பேர் நாங்கள் போனாலும் நாங்கள் நிற்போம். அது எங்களை நீ தொட முடியாது. பேசுகிறது சபை மரியாதையோடு பேசணும், கட்டுப்பாடோடு பேசணும். நான் கொஞ்சம் கூட பேசுவேன்னு நினச்சேன். எடுத்தோடனே நம்மளாம் திராவிட மாடல் அரசில் இருக்கோம், கட்டுப்பாடாக இருக்கணும். மாவட்ட செயலாளர் எடுத்தோடனே ஒரு கட்டுப்பாடை விதிச்சிட்டாரு. அதனால இத்துடன் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஓரணியில் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என்ற தீர்மான ஏற்ப பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, அனைவருடைய வேண்டுகோளுக்கும் ஏற்ப அனைவர் பெயரையும் அண்ணன் சகோதரர் சைதை சாதிக் உட்பட அனைவர் பெயரையும் நான் கூறியதாக எண்ணி அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டமானது கழக கொள்கை பொதுக்கூட்டம் மட்டுமல்ல. இது எதற்காக கூறுகிறோம் என்றால், ஓரணியில் தமிழ்நாடு திரண்டு ஒன்றிய அரசிற்கு எச்சரிக்கை கொடுக்கும் ஒரு பொதுக்கூட்டமாகும். ஏன் நீங்கள் கேட்கலாம், ஏன் ஓரணியில் திரள வேண்டும் என்று?
தமிழ்நாடு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வஞ்சிக்கப்பட்ட போது, முடக்கப்பட்ட போது ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை பெற்றிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், சென்ற அதிமுக ஆட்சியில் ஜல்லிக்கட்டு முடக்கப்பட்ட போது தமிழ்நாடே திரண்டு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தது நமது ஓரணியில் திரண்ட தமிழ்நாடு மக்கள்தான். அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசானது நமது மீது பல்வேறு ஒடுக்குமுறைகளை கையாண்டு வருகிறது. நமது பெருமைகளை தமிழ்நாடை எந்த விதத்திலும் முன்னேற விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டுள்ளது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று பார்த்தால், கீழடி அகழ்வாராய்ச்சியை பார்த்தால் உலகமே போற்றுகின்றது, அனைவருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நமதை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு அந்த கீழடியோட பெருமையை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அது மட்டுமல்ல, நமது தமிழ் மொழியை உலகமே பாராட்டுகின்றது. அதை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக மும்மொழி கொள்கையை நம்மிடம் திணித்து கல்வியை ஒடுக்க பார்க்கின்றது. நமது தமிழ்நாட்டை எந்த விதத்திலும் வளர்ச்சியடையக்கூடாது என்பதை கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகின்றது நமது ஒன்றிய அரசு. அதற்காக பார்த்தீங்கன்னா கல்விக்காக ஒதுக்கக்கூடிய 2152 கோடியை நமது ஒன்றிய அரசு நமது தமிழ்நாட்டிற்காக கொடுக்காமல் வஞ்சிக்கின்றது. ஜிஎஸ்டிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அதிக வரியை திணித்து 20,000க்கும் மேலான 20,000 கோடிக்கு மேலான பணத்தை நமது தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்காமல் மறுக்கின்றது நமது ஒன்றிய அரசு. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு தென் மாநிலங்கள் முன்னேறக்கூடாது, தென் மாநிலங்களை நம்பி இருக்கக்கூடாது என்பதற்கான தொகுதி மறுசீரமைப்பை உண்டு பண்ணி நமது குரலை நசுக்க பார்க்கிறது ஒன்றிய அரசு. இந்த மாதிரி பல்வேறு அடக்குமுறைகளை நமது தமிழ்நாடு மீது திணிக்கின்றது நமது ஒன்றிய அரசு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதி கொடுத்தாலும் சரி கொடுக்க விளாட்டும் சரி, நமது உரிமைகளுக்காகவும் நமது முன்னேற்றத்திற்காகவும் நமது மாண்பு முதலமைச்சர்களும் மாண்பு துணை முதலமைச்சர்களும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், பெண்களுக்கான விடியல் பயணமாக இருக்கட்டும், மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய நமது மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அந்த மாதிரி பல்வேறு கலைஞரின் கனவு இல்லம், இன்னுயிர் காக்கும் 48, இல்லம் தேடி கல்வி, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை நமது மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுகிறார். இன்னும் ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தால் இன்னும் பல்வேறு திட்டங்களை நமது தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர்கள் நிறைவேற்றி தமிழ்நாடு முன்னேற வழிவகை செய்வார்கள். நாம் இப்போ எல்லாமே உறுதியேற்றுக்கணும். தமிழ்நாடை வந்து வஞ்சிக்கும் அது ஒன்றிய அரசை நமது எல்லாம் ஒன்று திரண்டு ஓரணியில் திரண்டு நமது மானம் காக்க நமது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகுந்த எழுச்சியோடு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் ஆணையின்படி பொதுக்கூட்டமா அல்லது ஒரு மாநாட்டுக்கு நிகரான கூட்டமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு மாவட்ட கழகத்தின் அழைப்பினை ஏற்று கிட்டத்தட்ட நேற்றைய முன்தினம் மாலை 5 மணிக்கு அறிவிக்கப்பட்டு 36 மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாநகரே குலுங்கும் வகையில் இளைஞர்கள் கூட்டம், மகளிர் கூட்டம், படித்த பண்பாளர்கள் கூட்டம், இன்னும் சொல்லப்போனால் புதுக்கோட்டையில் வடக்கு மாவட்டத்தில் 3 தொகுதிகளையும் 2026இல் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று சொல்லத்தக்க வகையில் கட்டியம் கூறுகின்ற கூட்டமாக எழுச்சியோடு கூடியுள்ள அத்தனை உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும், தாய்மார்களுக்கும், இளைஞர்களுக்கும் உங்கள் பாதம் தொட்டு என்னுடைய பணிவான நன்றியை பணிவன்போடு தெரிவித்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.